أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
முக்தா யுத்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் முஸ்லிம்கள் சந்தித்த மிக பயங்கரமான போர் இதுவேயாகும். கிறிஸ்தவ நாடுகளையும் நகரங்களையும் முஸ்லிம்கள் வெற்றி கொள்ள இது ஒரு தொடக்கமாக அமைந்தது. இந்த போர் ஹிஜ்ரி எட்டு ஜுமாத்தா அல் ஊலா கிபி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் அல்லது செப்டம்பரில் நடைபெற்றது. முக்தா என்பது ஷாம் நாட்டின் பல்கா மாநிலத்தின் கீழ் பகுதியிலுள்ள ஓர் ஊர். இங்கிருந்து பைத்துல் முகத்தஸ் ரெண்டு நாட்கள் நடக்கும் தொலைதூரத்தில் உள்ளது. யுத்தத்திற்கான காரணம்: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புஸ்ராவின் மன்னருக்கு கடிதம் ஒன்றை எழுதி அல் ஹாரிஸ் இப்னு உமைர் அல் அசதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொடுத்து அனுப்பினார்கள். ஆனால் போகும் வழியில் பல்கா மாநிலத்தின் கவர்னராக இருந்த ஷுரஹ்பீல் இப்னு அம்ர் அல் கஸ்ஸானி என்பவன் அவரை கைது செய்து கொன்றுவிட்டான். தூதர்களை கொலை செய்வது அரசியல் குற்றங்களில் மிக கடுமையானதாகும். பகிரங்கமாக போருக்கு அழைப்பு விடுப்பதை விட தூதரை கொலை செய்வது மிக கொடிய ஒன்றாக கருதப்பட்டது. தனது தூதர் கொல்லப்பட்ட செய்தியை அறிந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் கவலைக்கு உள்ளானார்கள். மூவாயிரம் வீரர்கள் கொண்ட பெரும் படை ஒன்றை தயார் செய்து அவர்களிடம் சண்டையிட அனுப்பி வைத்தார்கள். ஆதாரம் ஜாதுல் மஆத், ஃபத்துல் பாரி. அஹ்ஸாப் போரை தவிர வேறு எந்த போரிலும் முஸ்லிம் வீரர்களின் எண்ணிக்கை இந்த அளவு அதிகம் இருந்ததில்லை. படைத்தளபதிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த படைக்கு முதலாவதாக ஜெயித் இப்னு ஹாரிசாவை தளபதியாக ஆக்கிவிட்டு, ஜெயிது கொல்லப்பட்டால் ஜாஃபர் தளபதியாக இருப்பார், ஜாஃபரும் கொல்லப்பட்டால் அப்துல்லா இப்னு ரவாஹா தளபதியாக இருப்பார் என்று கூறி வெள்ளை நிற கொடியை ஜெயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு கையில் கொடுத்தார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. நபி அவர்களின் அறிவுரை. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கு வழங்கிய அறிவுரை என்னவென்றால், நீங்கள் அல் ஹாரிஸ் இப்னு உமைர் கொல்லப்பட்ட இடத்திற்கு சென்று அங்குள்ளவர்களை இஸ்லாமின் பக்கம் அழையுங்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்டால் நல்லது, ஏற்காவிட்டால் அவர்களுக்கு எதிராக அல்லாஹுவிடம் உதவி தேடி அவர்களுடன் போர் செய்யுங்கள். அல்லாஹுவின் பாதையில் அல்லாஹுவின் பெயர் கூறி அல்லாஹுவை நிராகரித்தவர்களுடன் நீங்கள் போர் புரியுங்கள். மோசடி செய்யாதீர்கள், பதுக்காதீர்கள். குழந்தை, பெண், வயது முதிர்ந்தவர், சர்ச்சுகளில் இருக்கும் சன்னியாசிகள் ஆகியோரை கொல்லாதீர்கள். பேரித்த மரங்கள் மட்டுமல்ல, வேறு எந்த மரங்களையும் வெட்டாதீர்கள். கட்டடங்களை இடிக்காதீர்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி, சுனன் அபு தாவூத், சுனனு திர்மிதி, இப்னு மாஜா. படையை வழி அனுப்புதல். அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அழுதல்.
இஸ்லாமிய படை புறப்பட தயாரான போது அவர்களை வழி அனுப்புவதற்காக மக்களெல்லாம் ஒன்று கூடினார்கள். படைக்கும் அதன் தளபதிகளுக்கும் பிரியா விடை கொடுத்து சலாம் கூறினார்கள். தளபதிகளில் ஒருவரான அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அழலானார்கள். மக்கள் ஏன் அழுகின்றீர்கள் என்று கேட்க, எனக்கு உலகத்தின் மீதுள்ள ஆசையினாலோ அல்லது உங்கள் மீதுள்ள பாசத்தினாலோ நான் அழவில்லை. எனினும் நரகத்தை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் ஒரு குர்ஆன் வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத நான் கேட்டிருக்கின்றேன். அந்த வசனம் என்னவென்றால், அதனை கடக்காது உங்களில் எவருமே தப்பிவிட முடியாது. இது உங்களது இறைவனிடம் முடிவு செய்யப்பட்ட, முடிவு கட்டப்பட்ட, மாற்ற முடியாத தீர்மானமாகும். அல் குர்ஆன் அத்தியாயம் பத்தொன்பது வசனம் எழுபத்தி ஒன்று. அந்த பாலத்தை கடக்கும்போது எனது நிலைமை என்னவாகுமோ என்று எனக்கு தெரியவில்லையே என்று அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு பதில் கூறினார். அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானாக. அல்லாஹ் அவனது அருளுடன் உங்களுக்கு துணையாவானாக. வெற்றி பெற்று நல்ல நிலையில் அல்லாஹ் உங்களை எங்களிடம் திரும்ப கொண்டு வருவானாக என்று வாழ்த்துகள் கூறி மக்கள் அவர்களை வழி அனுப்பி வைத்தார்கள். அதற்கு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு கூறிய பதில் என்னவென்றால், மன்னிப்பு நுரை தள்ளும் பலத்த அடி அல்லது இரத்த வெறி கொண்ட ஒருத்தனின் கையால் குடல்களையும் ஈரலையும் ஊடுருவிச் செல்லும் குறு ஈட்டியால் நான் குத்தப்பட ரஹ்மானிடம் கேட்கிறேன். என் மன்னரை அருகே நடப்போர் அல்லாஹ் நேர்வழி காட்டிய வீரரே, நேர்வழி பெற்றவரே என்று சொல்ல வேண்டும். பின்பு நபி அவர்களும் மக்களும் சனியத்துல் விதா என்ற இடம் வரை சென்று படையை வழி அனுப்பிவிட்டு இல்லம் திரும்பினார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம், ஜாதுல் மஆத். இஸ்லாமிய படை புறப்படுதலும் திடுக்கமான சூழ்நிலையும். ஹிஜாஸின் வடப்புறமாக ஷாம் நாட்டை நோக்கி இஸ்லாமிய படை புறப்பட்டு மஆன் என்ற இடத்தை அடைந்தது. பல்கா மாநிலத்தின் மாப் என்ற இடத்தில் ஹிர்கல் ஒரு லட்சம் ரோம் நாட்டு வீரர்களுடன் வந்திருக்கின்றான். லக், ஜுதாம், பல்கைன், பஹ்ரா, பலி ஆகிய கோத்திரத்தாரிலிருந்து மேலும் ஒரு லட்சம் வீரர்கள் ரோமர்களுடன் இணைந்து கொண்டார்கள் என்ற ஓர் அதிர்ச்சி தரும் செய்தியை இஸ்லாமிய படையின் ஒற்றர்கள் அறிந்து வந்தார்கள். ஆலோசனை சபை. இதுபோன்ற பெரும் படையை சந்திக்க நேரிடும் என்று முஸ்லிம்கள் ஒரு காலும் எண்ணவில்லை. மூவாயிரம் பேர் கொண்ட ஒரு படை ரெண்டு லட்சம் வீரர்கள் கொண்ட படையை எதிர்ப்பது என்பது சாதாரண விஷயமா? முஸ்லிம்கள் திகைத்து பயணத்தை தொடரலாமா வேண்டாமா என்று எண்ணி நின்றுவிட்டார்கள். இப்போது என்ன செய்யலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடிதம் எழுதுவோம். நமது எதிரிகளின் எண்ணிக்கையை பற்றி அவர்களுக்கு அறிவிப்போம். அவர்கள் நமக்கு உதவ மேலும் பல வீரர்களை அனுப்பலாம் அல்லது வேறு யோசனை கூறலாம். நாம் அதற்கேற்ப நடந்து கொள்ளலாம் என்று ஆலோசனை செய்தார்கள். இதே நிலைமையில் ரெண்டு நாட்கள் கடந்தன. ஆனால் அப்துல்லா இப்னு ரவாஹா ரதியல்லாஹு அன்ஹு இந்த யோசனைக்கு மறுப்பு தெரிவித்து மக்களுக்கு வீரமூட்டி உரையாற்றினார். எனது கூட்டத்தினரே, அல்லாஹுவின் மீது ஆணையாக நீங்கள் இப்போது வெறுக்கும் வீர மரணத்தை தேடித்தானே மதீனாவிலிருந்து புறப்பட்டீர்கள். நாம் எதிரிகளிடம் போரிடுகிறோம். நமது ஆயுதங்களை கொண்டா அல்லது ஆற்றலை கொண்டா அல்லது எண்ணிக்கையை கொண்டா? இவற்றில் எதுவும் இல்லை. பின்னர் ஏன் எண்ணிக்கையை வைத்து யோசிக்க வேண்டும்? அல்லாஹ் நமக்கு எந்த மார்க்கத்தின் மூலம் கண்ணியம் வழங்கியிருக்கின்றானோ அந்த மார்க்கத்திற்காகவே நாம் அவர்களிடம் போர் புரிகின்றோம். எனவே தயக்கம் வேண்டாம், புறப்படுங்கள். ரெண்டு பாக்கியங்களில் ஒன்று நிச்சயம் உண்டு. ஒன்று வெற்றி அல்லது வீர மரணம். இப்னு ரவாஹாவின் இந்த வீர உரையை கேட்ட மக்கள் ரோமர்களை எதிர்த்து போரிட முடிவு செய்தார்கள். எதிரியை களம் காண இஸ்லாமிய படை புறப்படுகிறது. மஆன் என்ற இடத்தில் ரெண்டு நாட்கள் கழித்த பின் முஸ்லிம்கள் எதிரிகளின் நாட்டை நோக்கி புறப்பட்டார்கள். இறுதியாக பல்காவின் கிராமங்களில் ஒன்றான மஷாரிஃப் என்ற இடத்தில் இரு படைகளும் சந்தித்தன. எதிரிகள் நெருங்கி வர முஸ்லிம்கள் சற்று பின்வாங்கி முக்தா என்ற இடம் வந்து அங்கு தங்களது முகாம்களை அமைத்துக் கொண்டார்கள். அங்கிருந்து போருக்கான தயாரிப்புகளை செய்யத் தொடங்கினார்கள். முஸ்லிம்கள் படையின் வலப்பக்கத்திற்கு குத்பா இப்னு கதாதாவை தளபதியாகவும் இடப்பக்கத்திற்கு உபாதா இப்னு மாலிக்கை தளபதியாகவும் ஆக்கினார்கள். யுத்தத்தின் ஆரம்பம். முக்தா என்ற இடத்தில் இரு படைகளும் சண்டையிட்டன. மூவாயிரம் பேர் ரெண்டு லட்சம் வீரர்களுக்கு சமமாக சண்டையில் ஈடுபட்டார்கள். என்ன ஆச்சரியம்! உலகமே திகைப்புடன் பார்க்க ஆரம்பித்தது. ஆம், ஈமானிய புயல் வீச ஆரம்பித்தால் இப்படித்தான் ஆச்சரியங்கள் நடக்கும். நபி அவர்களின் விருப்பத்திற்குரிய தோழரான ஜைத் ரதியல்லாஹு அன்ஹு முதலில் கொடியை ஏந்தி கடுமையான யுத்தம் புரிந்தார். அவர் அன்று காட்டிய வீரத்திற்கு என்ன உதாரணம் சொல்ல முடியும்? அவரை போன்ற இஸ்லாமிய வீரனிடமே தவிர வேறு எங்கும் அந்த வீர தீரத்தை பார்க்க முடியாது. இறுதியில் எதிரிகளின் ஈட்டிக்கு இரையாகி வீரமரணம் எய்தினார். அடுத்து இஸ்லாமிய படையின் கொடியை ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு கையில் எடுத்துக்கொண்டு மின்னலாக போர் புரிந்தார்கள். போர் உச்சகட்டத்தை அடைந்தவுடன் தனது ஷக்ரா என்ற குதிரையிலிருந்து கீழே இறங்கி அதை வெட்டி வீழ்த்திவிட்டு படைக்குள் புகுந்து எதிரிகளின் தலைகளை வாளால் சீவலானார்கள். அவரது வலதுகை வெட்டப்பட்டு விட்டது. கொடியை இடதுகையில் பிடித்தார். இடதுகையும் வெட்டப்படவே புஜத்தால் பிடித்தார். பின்பு எதிரி ஒருவனால் கொல்லப்பட்டு வீரமரணம் எய்தினார். அவரை ரோமைச் சேர்ந்த எதிரி ஒருவன் இரண்டாக பிளந்து விட்டான் என்று வரலாற்றில் கூறப்படுகிறது. அல்லாஹ் அவர்களுக்கு வெட்டப்பட்ட இரு கரங்களுக்கு பதிலாக சுவனத்தில் ரெண்டு ரெக்கைகளை வழங்கினான். அதன் மூலமாக அவர்கள் தாங்கள் நாடிய இடமெல்லாம் சுற்றித் திரிகிறார்கள். இதனை முன்னிட்டே அவர்களுக்கு ஜாஃபர் அத்தையார், பறக்கும் ஜாஃபர், ஜாஃபர் துல் ஜனாஹைன், இரு ரெக்கைகளை உடைய ஜாஃபர் என்றும் கூறப்படுகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், வெட்டப்பட்டு கிடந்த ஜாஃபரை நான் பார்த்தேன். அவரது உடம்பில் ஈட்டி மற்றும் வாளின் ஐம்பது காயங்கள் இருக்க கண்டேன். அதில் எந்த காயமும் உடம்பின் பிற்பகுதியில் இல்லை. ஆதாரம் சஹீஹுல் புகாரி. மற்றொரு அறிவிப்பில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறியதாக வருவதாவது, நானும் முக்தா போரில் கலந்து கொண்டேன். போர் முடிந்த பிறகு ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடலை தேடினோம். அப்போது கொல்லப்பட்டவர்களில் இருந்த அவர் உடலில் தொன்னூறுக்கும் மேற்பட்ட அம்பு மற்றும் ஈட்டிகளின் காயங்கள் இருந்தன.
மற்றொரு வழியாக வரும் இதே அறிவிப்பில் அந்த அனைத்து காயங்களும் அவரது உடலின் முன்பகுதியில்தான் இருந்தன என்று வந்துள்ளது. ஆதாரம் சஹீஹுல் புகாரி. இவ்வளவு வீரமாக போர் புரிந்து இறுதியில் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு வீர மரணமடைந்த பின்னர் கொடியை அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு ஏந்தினார். தனது குதிரையின் மீதிருந்து போர்க்களத்தை நோக்கி முன்னேறிய அவர் சிறிது தாமதிக்கலானார். அதற்கு பின், சத்தியமாக என் உயிரே, விருப்போ வெறுப்போ போரில் நீ குதித்தே ஆக வேண்டும். மக்கள் போருக்கு ஆயத்தமாகி ஈட்டிகளை ஏந்தி நிற்கும் போது சுவனத்தை நீ வெறுப்பவனாக உன்னை நான் காணுவது ஏன்? இக்கவிதையை பாடிவிட்டு குதிரையிலிருந்து கீழிறங்கி போர்க்களத்தை நோக்கி ஓடிய போது அவரது ஒன்றுவிட்ட சகோதரர் ஓர் இறைச்சி துண்டை கொண்டு வந்து, இதன் மூலம் உங்களது முதுகிற்கு வலு சேர்த்துக் கொள்ளுங்கள், இந்த நாட்களில் நீங்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகிவிட்டீர்கள் என்று கூறினார். அவரது கையிலிருந்த இறைச்சி துண்டை வாங்கி ஒரு கடி கடித்துவிட்டு மீதமுள்ளதை வீசி எறிந்து விட்டார். பின்பு தனது வாளை உருவிக்கொண்டு போர்க்களத்தில் குதித்தவர் இறுதி வரை போரிட்டு வீரமரணம் அடைந்தார். அல்லாஹ்வின் வாள் கொடியை ஏந்தியது. அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு வீர மரணம் அடைந்து கீழே விழும் நேரத்தில் அஜ்லான் கிளையைச் சேர்ந்த சாபித் இப்னு அக்ரம் ரலியல்லாஹு அன்ஹு என்ற வீரர் கொடியை ஏந்தி கொண்டு, முஸ்லிம்களே, உங்களில் ஒருவரை உடனே தலைவராக தேர்ந்தெடுங்கள் என்று கூறினார். மக்கள், நீர்தான் அவர் என்று கூறினார்கள். அதற்கு அவர், அது என்னால் முடியாது என்று கூறிவிட்டார். மக்கள் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். கொடியை கையில் எடுத்த காலித் ரலியல்லாஹு அன்ஹு காஃபியர்களுக்கு, நிராகரிப்பவர்களுக்கு எதிராக கடுமையான போரை நிகழ்த்தினார்கள். காலித் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார், முக்தா போரின் போது எனது கையில் ஒன்பது வாள்கள் உடைந்தன. யமன் நாட்டில் செய்யப்பட்ட ஒரு பட்டை வாள் மட்டும் எனது கையில் நிலைத்திருந்தது. ஆதாரம் சஹீஹுல் புகாரி. முக்தா போர்க்கள செய்திகளை அல்லாஹ் வஹியின் மூலமாக நபி அவர்களுக்கு உடனுக்குடன் தெரிவித்தான். போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முதலில் கொடியை ஜைத் ஏந்தினார், அவர் கொல்லப்பட்டார். இரண்டாவதாக ஜாஃபர் ஏந்தினார், அவரும் கொல்லப்பட்டார். மூன்றாவதாக அப்துல்லா இப்னு ரவாஹா ஏந்தினார், அவரும் கொல்லப்பட்டார். இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கும் போது நபி அவர்களின் கண்களிலிருந்து நீர் வழிந்தோடியது. இதற்கு பின் கொடியை அல்லாஹ்வின் வாள்களில் ஒரு வாள் ஏந்தியது. அல்லாஹ் அவர் மூலமாக முஸ்லிம்களுக்கு வெற்றி அளித்தான். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. சண்டை ஓய்கிறது. முஸ்லிம் வீரர்கள் தங்களது முழு வீரத்தையும் திறமையையும் துணிவையும் வெளிக்கொணர்ந்தாலும் கடல் போன்ற மிக பயங்கரமான எதிரி படைகளை சமாளிப்பது மிகச் சிரமமாகவே இருந்தது. இதை அறிந்த காலித் இப்னு அல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லிம்களை ஆபத்திலிருந்து தந்திரமாக பாதுகாக்க சரியான திட்டம் ஒன்றை தீட்டினார். போரின் முடிவை பற்றி பலவிதமான கருத்துகள் கூறப்படுகின்றன.
அந்த அனைத்து அறிவிப்புகளையும் ஒன்று திரட்டி நாம் ஆய்வு செய்யும் போது நமக்கு புலப்படுவது என்னவென்றால், கொடியை ஏந்திய அன்றைய தினம் மாலை வரை ரோம் நாட்டு படைக்கு முன்பாக மிக துணிச்சலாக காலித் ரலியல்லாஹு அன்ஹு எதிர்த்து நின்றார். முஸ்லிம்களை பாதுகாப்பதற்கு ஒரு போர் தந்திரத்தை கையாண்டார். அது ரோமர்களின் உள்ளங்களில் கடுமையான பயத்தை உண்டு பண்ணியது. அதாவது, முஸ்லிம்கள் பின்னோக்கி செல்லும் போது ரோமர்கள் விரட்ட ஆரம்பித்தால் அவர்களிடமிருந்து தப்பிப்பது என்பது மிக கடினமே என காலித் ரலியல்லாஹு அன்ஹு நன்கு விளங்கியிருந்தார். எனவே மறுநாள் படைக்கு முற்றிலும் ஒரு புதிய தோற்றத்தை உருவாக்கினார். படையின் முற்பகுதியை பிற்பகுதியாகவும் வலப்பக்கத்தில் உள்ளவர்களை இடப்பக்கத்திலும் மாற்றி அமைத்தார். மறுநாள் காலை போர் தொடங்கிய போது முஸ்லிம்களின் புதிய அமைப்பை பார்த்த எதிரிகள் தங்களுக்கு முன் நேற்று இல்லாத புதிய படை இருப்பதை பார்த்தவுடன் இவர்களுக்கு உதவிப்படை வந்திருக்கின்றது என்று கூற ஆரம்பித்தார்கள். சிறுகச் சிறுக அவர்களது உள்ளத்தை அச்சம் ஆட்கொண்டது. சிறிது நேரம் இரு தரப்பினரும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் போதே தனது படையில் எவ்வித மாற்றமும் ஏற்படாத அளவிற்கு முற்றிலும் பாதுகாப்புடன் படையை பின்னோக்கி அழைத்துச் சென்றார். முஸ்லிம்கள் ஏதோ சதி செய்ய நாடுகின்றார்கள் என்று எண்ணிய ரோம் வீரர்கள் முஸ்லிம்களை பின்தொடர்வதை விட்டுவிட்டு அவர்களும் பின்வாங்கினார்கள். இவ்வாறு முஸ்லிம்களை விரட்டும் எண்ணத்தை கைவிட்டுவிட்டு தங்களது நாடுகளுக்கு எதிரிகள் திரும்பிவிட்டார்கள். இவ்வாறு முஸ்லிம்கள் எவ்வித ஆபத்தும் இன்றி மதினா வந்து சேர்ந்தார்கள். ஆதாரம் ஃபத்துல் பாரி, ஜாதுல் மஆத். இருதரப்பிலும் கொல்லப்பட்டவர்கள் பனிரெண்டு முஸ்லிம்கள் இந்த போரில் வீரமரணம் அடைந்தார்கள். ரோமர்களில் எத்தனை நபர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற விவரம் சரிவர தெரியவில்லை. இருந்தாலும் போரின் முழு விவரங்களை ஆய்வு செய்து பார்க்கும்போது அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என தெரிகிறது. யுத்தத்தின் தாக்கம். எந்த பழிவாங்கும் நோக்கத்துக்காக முஸ்லிம்கள் இவ்வளவு பெரிய சிரமங்களை சகித்தார்களோ அந்த நோக்கத்தை முஸ்லிம்கள் இப்போரில் அடைந்து கொள்ளவில்லை என்றாலும் இந்த போர் முஸ்லிம்களுக்கு பெரும் புகழை தேடித் தந்தது. அரபியர்களின் உள்ளங்களில் முஸ்லிம்களை பற்றி பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியதுடன் அவர்களை வியப்பிலும் ஆழ்த்தியது. ரோமர்கள் அக்காலத்தில் பேராற்றல் மிக்கவர்களாக இருந்தார்கள். அவர்களை எதிர்ப்பது தற்கொலைக்கு சமமானது என அரபியர்கள் எண்ணியிருந்தார்கள். மூவாயிரம் பேர்கள் கொண்ட ஒரு சிறிய படை ரெண்டு லட்சம் வீரர்கள் கொண்ட பெரும் படையுடன் மோதுவதும் பின்பு எந்த பெரிய சேதமும் இன்றி நாட்டுக்கு திரும்புவதும் என்பது மகா ஆச்சரியமான விஷயமாக இருந்தது. முஸ்லிம்கள் இதுவரை அரபியர்கள் பார்த்திராத ஒரு அமைப்பில் இருக்கின்றார்கள். அல்லாஹுவின் புறத்திலிருந்து அவர்களுக்கு உதவி வழங்கப்படுகிறது. அவர்களது தலைவர் உண்மையில் அல்லாஹுவின் தூதரே என்பதற்கு இந்த சம்பவம் மிகப்பெரிய சான்றாக அமைந்தது. எனவேதான் எப்போதும் முஸ்லிம்களுடன் வம்பு செய்து வந்த பெரும்பாலான அரபு கோத்திரத்தினர் இந்த போருக்கு பின் பணிந்து இஸ்லாமை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். சுலைம், அஷ்ஜஹ், கத்ஃபான், துஃப்யான், ஃபஜாரா ஆகிய கோத்திரங்களெல்லாம் இஸ்லாமை தழுவினார்கள். பிற்காலத்தில் ரோமர்களுடன் முஸ்லிம்கள் செய்த போர்களின் தொடக்கமாக இந்த போர் இருந்தது. முஸ்லிம்கள் ரோமர்களின் நகரங்களையும் தூரமான நாடுகளையும் வெற்றி கொள்வதற்கு முன்மாதிரியாக இந்த போர் அமைந்தது. தாத்துஸ் சலாசில் படைப்பிரிவு. ஷாம் நாட்டின் மேற்புறங்களில் வசிக்கும் அரபியர்களின் நிலைப்பாட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போர் வாயிலாக நன்கு விளங்கிக் கொண்டார்கள். ஏனென்றால் இவர்களெல்லாம் ரோமர்களுடன் சேர்ந்து கொண்டு இந்த போரில் முஸ்லிம்களை தாக்கினார்கள். எனவே ரோமர்களை விட்டு இவர்களை பிரித்து முஸ்லிம்களோடு இணக்கமாக்க வேண்டும். அப்போதுதான் மற்றொரு முறை நம்மை எதிர்ப்பதற்கு இதுபோன்ற பெருங்கூட்டம் ஒன்று திரளாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு செய்தார்கள். இத்திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ரு இப்னு ஆஸை தேர்வு செய்தார்கள். ஏனென்றால் இவரது தந்தையின் தாய் அப்பகுதியில் வசிக்கும் பலி கிளையினரைச் சேர்ந்தவராவார். எனவே அவர்களுடன் நட்பை ஏற்படுத்திக் கொள்ள இவரை தேர்ந்தெடுத்து முக்தா போர் முடிந்த உடனேயே ஹிஜ்ரி எட்டு ஜுமாத்தால் ஆஹிராவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்தார்கள். இந்த படை அனுப்பப்பட்டதற்கு மற்றொரு காரணமும் சொல்லப்படுகிறது. அதாவது குழா கிளையினர் முஸ்லிம்களின் மீது தாக்குதல் நடத்த ஒன்று திரள்கின்றார்கள் என்ற செய்தி ஒற்றர்கள் மூலம் நபி அவர்களுக்கு தெரியவர அவர்களை எதிர்ப்பதற்காக இந்த படையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பினார்கள். ஒருவேளை ரெண்டு காரணங்களை முன்னிட்டும் நபி அவர்கள் இந்த படையை அனுப்பியிருக்கலாம். அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளை நிறத்தில் ஒரு பெரிய கொடியையும் கருப்பு நிறத்தில் ஒரு சிறிய கொடியையும் வழங்கி முன்னூறு முக்கிய வீரர்களுடன் அனுப்பினார்கள். இரவில் பயணிப்பதும் பகலில் பதுங்குவதுமாக அந்த படையினர் சென்றார்கள். எதிரி கூட்டத்தினர் தங்கியிருக்கும் இடத்தை நெருங்கிய போது அங்கு மிக அதிகமான எண்ணிக்கையில் எதிரிகள் இருக்கின்றார்கள் என்ற செய்தி அம்ருக்கு தெரிய வந்தது. உடனே அவர் ராஃபி இப்னு மக்கீஸ் என்பவரை நபி அவர்களிடம் உதவி கேட்டு அனுப்பி வைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு உபைதாவுக்கு ஒரு கொடியை கொடுத்து இருநூறு தோழர்களுடன் அனுப்பினார்கள். இந்த தோழர்களில் அபுபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹும் மற்றும் முஹாஜிர் அன்சாரிகளில் கீர்த்திமிக்க தோழர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு வந்து சேர்ந்து கொண்டார்கள். தொழுகை நேரம் வந்தபோது அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு மக்களுக்கு தொழ வைக்க நாடினார்கள். நான் தான் அமீர், படைத்தலைவன், நானே தொழ வைப்பேன், நீர் எங்களுக்கு உதவிக்காகத்தான் வந்திருக்கின்றீர் என்று அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு கூற இதை அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பின் அம்ருதான் மக்களுக்கு தொழுகை நடத்தி வைத்தார்கள். அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு படையை அழைத்து கொண்டு குலா கோத்திரத்தினர் வசிக்கும் பகுதி அனைத்தையும் சுற்றினார்கள். இறுதியில் முஸ்லிம்களை எதிர்க்க தயாராக இருந்த எதிரிகளின் ஒரு கூட்டத்தினரை கண்டபோது அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி நாலாபுறமும் அவர்களை சிதறடித்தார்கள். எடுத்துக்கொண்ட பணியை வெற்றிகரமாக முடித்து திரும்பிக் கொண்டிருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் மற்றும் போர்க்கள தகவல்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறும்படி அவுஃப் இப்னு மாலிக் அஷ்ஜையை அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பினார்கள். தாத்துஸ் சலாசில் என்பது வாதில் குரா என்ற பகுதிக்கு பின்னுள்ள இடமாகும். அதற்கும் மதினாவுக்கும் மத்தியில் பத்து நாட்கள் நடைதூரம் உள்ளது. இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுவதாவது, ஜுதாம் கோத்திரத்தினர் வசிக்கும் இடத்திலுள்ள ஒரு கிணற்று அருகில் முஸ்லிம்கள் தங்கினார்கள். அக்கிணற்றின் பெயர் சல்சல் என்பதால் இப்படைக்கு பெயர் தாத்து சலாசில் என வந்தது. ஆதாரம் இப்னு ஹிஷாம், ஜாதுல் மஆத். அபு கதாதா படைப்பிரிவு.
கத்ஃபான் கிளையினர் கலீரா என்ற இடத்தில் ஒன்று கூடி மதீனாவின் மீது தாக்குதல் நடத்துவதற்காக திட்டமிடுகின்றார்கள் என்ற தகவல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டியது. கலீரா என்பது நஜ்து மாநிலத்தில் முஹாரிப் கோத்திரத்தினர் வசிக்கும் இடம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினைந்து வீரர்களுடன் அபு கதாதாவை அனுப்பி வைத்தார்கள். அங்கு சென்ற அபு கதாதா ரலியல்லாஹு அன்ஹு பல எதிரிகளை கொன்றுவிட்டு சிலரை சிறைபிடித்து கனிமா பொருட்களுடன் மதினா திரும்பினார்கள். மொத்தம் பதினைந்து நாட்கள் இவர்கள் மதினாவை விட்டு வெளியே இருந்தார்கள். ஆதாரம் தல்கீஹ்.